எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த என்னுடைய குருநாதர் அட்சய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை உலகுக்கு அளித்த டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயாவோட ஆய்வுகளில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து இடம் வாங்கிறது, விற்கிறது. இந்த இடம் வாங்கும்போது விற்கும்போது அது வந்து சட்ட சம்பந்தப்பட்ட அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்ஸு இது வந்து நிறைய இருக்குது. ஒரு இடத்த வாங்கினதுக்கு அப்புறம் இதில் வந்து சட்ட சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துடுத்து, அந்த இடத்த வந்து எங்களால் பயன்படுத்தவே முடியல, லிட்டிகேஷன் ஆகிடுத்து, கோர்ட்டு கேஸ் ஆகிடுத்துன்னு நிறைய பேர் வந்து கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து பெங்களூர், சென்னை மாதிரியான இடங்கள்ல வந்து இந்த மாதிரி லீகல் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இது வந்து இடங்கள் வந்து ஏகப்பட்டதாக இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான ஜாதகங்கள் பார்த்ததுக்கப்புறம் ஐயா வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்னவா இருக்குன்னா, நீங்கள் வந்து வாங்குறது வந்து அது வந்து 100 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு 2 லட்சம் ரூபா ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அது வந்து காலி இடமா இருக்கலாம், இல்லைனா முன்னாடியே கட்டின வீடாக இருக்கலாம், இல்லைனா ஒரு விவசாய பூமியாக இருக்கலாம். எந்த மாதிரியான இடமா இருந்தாலும் உங்களுக்கு அந்த இடம் பிடிச்ச உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல குவாலிஃபைடு நல்ல ஒரு அட்வொகேட்டை அப்ரோச் பண்ணுங்கள். அப்ரோச் பண்ணி அவர்கிட்ட இந்த நிலம் சம்பந்தப்பட்ட இந்த வீடு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு அவர்கிட்டேருந்து வந்து அந்த லீகல் ஒப்பீனியன் வாங்கிக்கங்க. இங்கேயே வந்து ஐயா வந்து ஒரு நுணுக்கமாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அந்த விஷயத்தை வந்து எல்லாரும் கவனத்தில் கொள்ளணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அட்வொகேட்டை அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து லீகல் ஒப்பீனியன் கேட்டால் நான் வந்து வாயில் லீகல் ஒப்பீனியன் சொல்கிறதுக்கு வந்து 2000 ரூபா, சர்டிஃபிகேட்டாக டைப் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து 4000 ரூபா அப்படின்னு சொல்லியிருப்பார். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு 2000 ரூபா மிச்சம் பிடிக்கிறேன் பேர் வழி அப்படின்ட்டுன்னு அவங்க வந்து அந்த வாய் மூலமாக அந்த லீகல் ஒப்பீனியனுக்கு வந்து போயிருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த டைப் பண்ணி அந்த அட்வொகேட் வந்து கையெழுத்து பண்ணி கொடுக்கும்போது அந்த அட்வொகேட் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணிட்டு தான் அவர் வந்து அந்த லீகல் ஒப்பீனியன் அவரால் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா அந்த லீகல் ஒப்பீனியன் வந்து தப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு இடம் வந்து சிக்கலில் போச்சுன்னா அந்த சம்மந்தப்பட்ட அட்வொகேட் தான் அதுக்கு பொறுப்பு. அதுக்காக தான் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா ஜாஸ்தியாக போகுதுன்னு யோசிக்காதீங்க. தயவு செஞ்சு வந்து ஒரு அட்வொகேட்டுக்கிட்ட டைப் பண்ணி பிரிண்ட் அவுட்டு எடுத்து அவர் கையெழுத்து போட்ட அந்த ஒரு லீகல் ஒப்பீனியனை வச்சுட்டு அதில் வந்து அவர் வாங்கலாம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தா மட்டும் வாங்குங்க அப்படிங்கிறாரு. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரச்சனை வந்து வர்றதுக்கு முன்னாடியே வந்து எப்படி நம்ம வந்து அதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுங்கிறது. இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்கள், ஆயிரக்கணக்கான விஷயங்களை வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜோதிட இதில் வந்து அது வந்து எப்படி காட்டப்படுது, நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிற ஒரு வாழ்வியல் ஜோதிடத்தை ஐயா அவங்க வந்து ALP அடிப்படை ஜோதிட வகுப்பா தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மற்றும் கன்னட மொழிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழில் வந்து ஆன்லைன் வகுப்பாகவும் வருது, டைரக்ட் கிளாஸஸாகவும் ஐயா வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திட்டு நம்ம வாழ்க்கைக்கு மிக மிக தேவையான இந்த ஜோதிட கல்வியை எல்லாரும் கற்று வாழ்க்கையில் வந்து வளமாகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கணுங்கிற என்னோட அந்த விருப்பத்தை இங்கே வைக்கிறேன். இந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கோர்ஸ் டீட்டெயில்ஸை வாங்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிட்டு இந்த கோர்ஸுக்கு நீங்கள் வரலாம். வாங்க, ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு கொடுத்த டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.